அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி பசலைக்கீரை வச்சு ஒரு பொரியல் பார்க்கலாம். ரொம்ப சத்தானது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு லைட்டு கசப்பு இருக்கும், கொஞ்சம் வளவளப்பு இருக்கும். அந்த வளவளப்பு அந்த தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டால் அந்த வளவளப்பும் போயிடும். இதுதான் பசலைக்கீரை. இது எங்கள் சின்ன மாமியார் வந்து அவங்க வீட்டில் விளைஞ்சது, அது கொடுத்தாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான பசலைக்கீரை, வத்தலை மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. இந்த சைஸும் இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் கூட இருக்கும். இது எல்லாமே நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், பார்த்தா நல்லா வெத்தலை மாதிரியே தான் இருக்கும். சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. இந்த மாதிரி இது அவங்க வீட்டில் கொடியாக வளரும், வீட்டில் விளைஞ்சது, அது கொடுத்தாங்க. இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். இப்போது சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சட்டி மண் சட்டி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வடை சட்டியில் கடாயில் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போதும், நிறைய எண்ணெய்லாம் ஊற்றிட வேண்டாம், ஏன்னா அந்த கீரை அப்படியே சுருங்கிடும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு மூணுமே ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வ வறுத்துக்கலாம். தாளிக்கிற வடகம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அதுலேயே உதுத்து விட்டுக்கலாம். இந்த வடகம் போடும்போது எந்த பொரியல், காய், குழம்பு எதுக்கு போட்டாலுமே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக நாங்கள் எப்போவுமே கீரையோ காய் வறு பொரியல் பண்ணும்போதோ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து வடகம் கொஞ்சமாக த சேர்ப்போம். வீட்டிலையே செய்கிற வடகம் இது. வருஷத்துக்கு ஆகிற மாதிரி செஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டு வரமிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு, நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். ஒரு கப்புனா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்றே கூட போதும். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதிலேயே வதக்கிடலாம். இது கூடவே நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிற பசலைக்கீரையை சேர்த்திடலாம். இது நல்ல ஒரு சத்தான கீரை, அதிகம் கிடைக்கிறது இல்லை இப்போல்லாம். வீட்டில் வச்சுருக்கிறவங்க கொடியிலேருந்து பிச்சுக்கலாம். அப்படியே கிள்ளி எடுத்தால் மறுபடியும் அதே இடத்துல துளிர்ந்து வந்துடும். கொஞ்சம் நல்லா வதங்கி சுருங்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு, அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து விட்டுடலாம். அடுப்பு மீடியம்லேயே வச்சுக்கலாம்.
இது அப்படியே சீக்கிரமாக வெந்துடும், இந்த மாதிரி சுருங்கி வந்துடும். அதனால தான் நான் உப்பு வந்து கால் டீஸ்பூன் கொஞ்சமாக போட்டால் போதும்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இது பருப்பில் போட்டு கடையலாம், அதுவும் கொஞ்சம் வளவளப்பு கொடுக்கும். தேங்காய் எதுக்காக இவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா பொரியலில் கொஞ்சம் வளவளப்பு வராமல் இருக்கிறதுக்காக. நிறைய தேங்காய் போட்டோன்னா அந்த வழுவழுப்பை எடுத்துரும், அதுக்காக. அவ்வளோதான் முடிஞ்சது. சூப்பரான சத்தான பசலைக்கீரை பொரியல் ரெடி. இது எல்லாமே செஞ்சு பாருங்கள். எங்கே பசலைக்கீரை கிடைச்சாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்டியாக இருக்க வேண்டி இருக்கக்கூடியது. Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.